திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், எனை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்றென் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி ஏழாவது பாடல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறை, இதெல்லாம் எனக்கு என்னான்னு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க குறை காணாதீங்க. இது தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொண்டு. இதுக்கு அனைவரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து வழிவிடுங்க. திருச்சிற்றம்பலம் கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சலத்தில் பிணிப்பட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்குமென்றன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்து உதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே. சலத்தில் பிணிபட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரம்மத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்து உதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே.
வேல் தொட்ட காவலனே.
இதுக்கான பாடலுக்கான விளக்கம். துன்பமாகிய கயிற்றினால் கட்டப்பட்ட மூடத்தனமான காரியங்களை செய்து மீண்டும் வினை பயனை தேடிக்கொண்டு பரிதவிக்கின்ற அடியேனுடைய மனத்தில் உள்ள மயக்கத்தை நீக்கி அருள் வீராக.
வெற்றி நிறைந்த போர்க்களத்தில் அவுணர்களின் மார்பிலிருந்து பெருகிய இரத்த குளத்தில் பேய்கள் குதித்து மூழ்கி ஆனந்த
போர்களத்தில் அவுணர்களின் மார்பிலிருந்து பெருகிய இரத்த பேய்கள் குதித்து மூழ்கி ஆனந்தமடைந்த
ஆனந்தமடைந்த அந்த இரத்தத்தை குடித்து அகங்கரித்த அகங்கரித்து நடனம் ஆடும் படி வேலாயுதத்தை அந்த அவுணர்கள் மீது ஏவிய இறைவனே.
குளித்து நடனம் நடனமாடி யுத்தத்தை அந்த இறைவனே.
அகங்காரமாக இருந்தவங்கள வேலை விட்டு அழித்து அவங்களுடைய உதரத்தையும் அந்த வேலை விட்டு குடிக்க வச்சுட்டாரு. அப்படி இருக்கிற துன்பமாகிய கயிற்றினால் கட்டப்பட்டு மூடத்தனமான காரியங்களை செய்து மீண்டும் வினை பயனை தேடிக்கொண்டே இருக்கிறேன்.
கட்டப்பட்டு செய்து மீண்டும்
அதில் அந்த மயக்கத்தில் இருக்கிற என்ன அந்த மயக்கம் நீக்கி நல்லருள் பாலிப்பீங்களாங்க அப்படின்னு சொல்கிறார் முருகப்பெருமானண்ட.
பரிதவிக்கின்ற அடியேனை
அருமையான அந்த பாடலை மறுபடியும் பாடுவோம். இந்த பாடலை பாட பாட நம்மளுக்கு மூடத்தனமான செயல்கள்லாம் செய்கிறத விட்டு முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் நல்ல செயல்களையே ஒரே முறையில் நம்ம செய்வோம். ஆகையினால் முருகப்பெருமானை மனமாற வேண்டிக்கின்னு தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. சலத்தில் பிணிப்பட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய்.
உள்ளத்தில்
அவுணர் உரத்து உதிரக் குளத்தில் குளித்து குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே.
குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி ஆட வேல் தொட்ட காவலனே.
இந்த
திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அலங்காரத்தை உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவருக்கு மலர் சாத்தி பூஜை பண்ணுறதுன்னா பண்ணுங்க. முருகர் வேல் இருந்தால் பாலாபிஷேகம் பண்ணுங்க. படம் இருந்தால் படத்துக்கு பூ சாத்துங்க. அந்த சாத்தும் போதே முருகப்பெருமான்கிட்ட பேசிக்கினே செய்யுங்க. முருகா, நான் என்ன செய்தனோ எனக்கு தெரியல, என்னுடைய குற்றம் குறையெல்லாம் நீக்கி என்னுடைய பாவத்தெல்லாம் நீங்கள் சம்காரம் பண்ணுங்க, நல்ல புண்ணிய காலத்தை எனக்கு உண்டு பண்ணுங்க, என்னுடைய கஷ்டத்தெல்லாம் தீருங்க அப்படின்னு சொல்லிக்கினே பூஜை வேலையை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சு நான் ஆயிரம் தவறுகள் செய்திருந்தாலும் அவையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாது மன்னிச்சு எப்போதும் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும் முருகா முருகா முருகான்னு சொல்லி, முருகான்னு ஒரு முறை சொன்னாலே போருமா, முருகா முருகான்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அவ்வளோ பண்ணிக்கிறோம். ஆகையினால் இதையெல்லாம் தினந்தோறும் பாடுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.